அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்று தினம் கவியரசருடைய நினைவு பரிசை பெற்ற வெண்ணிறாடை நிர்மலா அவர்களை நான் மனமாற முதற்கண் வாழ்த்துகின்றேன். அவர் பாடல் எழுதிய பல படங்களில் அவர்கள் மிக சிறப்பாக நடித்துள்ளார்கள். அதாவது இந்த மேடையில் பேசுகிறதுக்கே எனக்கு கூச்சமாக இருக்குது. காரணம், நமது மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் கவியரசரோடு ஒன்றாக, அதாவது உடலும் உயிருமாக வாழ்ந்தவர். அதாவது மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் அவர்கள் பேசினால் அவர்களை பற்றி ஒரு நாள் முழுவதும் பேசுவார்கள். ஆனால் அவர்களால் பேச முடியவில்லை. அவர்கள் சொன்னார்கள், அவர் போன போதே நானும் போயிருக்கலாம்னாங்க. நீங்களும் போயிருந்தால் அவர் புகழை யார் சொல்ல முடியும்? இங்கே தான் இருந்து சொல்லணும். அவர் நான் பல முறை பார்த்துருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் பழகினதை பார்த்தா அவர் உரிமையோட டேய் விச்சு அப்படின்னு தான் கூப்பிடுவார். அப்படி கூப்பிடலைன்னா அவர் கோவம் வரும். வேற ஏதாவது மரியாதையாக கூப்பிட்டா இவர் விரும்ப மாட்டார். இந்த மாதிரி கூப்பிடணும்னு ஆசைப்படுவார். இப்போ கூட பாருங்க, அவர் வந்து மேடையில் முதல்ல தனக்கு பொன்னாடை போத்துற போது அவர் ராமமூர்த்தி அண்ணாவுக்கு முதல்ல போத்துங்க அப்படின்னார். அதெல்லாம் ஒரு பெருந்தன்மை. இன்னைக்கு யாரும் அரசியல்வாதிகளை பார்த்தா முதல்ல எனக்கு போத்திட்டு அடுத்தவனுக்கு போத்து, இல்லைன்னா அடுத்தது உன் பதவியை காலி பண்ணி போடுவோம் பாங்க. அதாவது ஒரு காலத்தில் அவங்க வந்து கவியரசர் கண்ணதாசன் பாடல் எழுதணும், அவங்க அண்ணா விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவங்க இசையமைக்கணும், டி எம் சவுந்தரராஜன் பாடணும், சிவாஜி கணேசன் அவர்கள் வாயசைக்கணும். அதுக்கு இணையே கிடையாது. இப்பவும் பாட்டெல்லாம் பாடுறாங்க, அடிக்கிறாங்க ஐயா, சத்தம்தான் கேட்குது, பாடலும் கேட்கல, மியூசிக்கும் கேட்கல, ஒன்றும் கேட்கல, என்ன பண்ணுறாங்கன்னே புரியலை. நாங்களும் தேட்டர் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். என்ன மாதிரி சத்தம் கேட்குது, காசு வருது, வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க அவங்க பாடல்ல சாகாவரம் பெற்ற இசை அமைப்புகள் அதெல்லாம். ராத்திரி குழந்தைகளுக்கு தூக்கம் வரலைன்னா விஸ்வநாத ராமமூர்த்தி அண்ணா போட்ட மெட்டை போட்டு நம்ம கவியரசர் எழுதின பாடலை போட்டால் குழந்தையெல்லாம் தூங்கிடும், தாலாட்டு மாரி இருக்கும் அப்படி. இப்போ அதே போச்சு. அதாவது ஒரு தடவை கியாப்ப விஸ்வநாதன் சிங்கப்பூருக்கு வந்திருந்தார். அப்போ வந்து ஒரு பெரியவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சர்ச்சை வந்தது. அதாவது இந்த இசை எங்கு பிறந்ததுன்னு. அங்கே இந்த மலையில சீனா போனவங்க, சிங்கப்பூர் போனவங்களுக்கு தெரியும். அந்த சீன மியூசிக்கை வந்து மடார் மடார் மடார்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவர் சொன்னார், கியாப்பே, டேய் எங்கே பிறந்தாலும் சரிதா, செத்தது இந்த இசை சீனாவில் போய் செத்து போச்சுறான்னார். அந்த அடி அடிக்கிறாங்கடான்னு. அது இப்போ அங்கே செத்து மிச்சம் இருந்தது இங்கே சாக வச்சு விட்டாங்க. இப்போ அடிச்சு என்னென்னமோ விருதுகள்லாம் கொடுக்குறாங்க. அது சரி, அது விருதுகள் பரவாயில்ல. இது நீங்கள் மக்கள் கொடுக்குற விருது இவங்களுக்கும் கவியரசருக்கும் கொடுக்குற விருது, இதுக்கு இணையே கிடையாது. அவர் அவர் மறைஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது? ஸ்ரீலங்கா எவ்வளவு தவறு வேணாலும் பண்ணலாம், ஆனால் இன்னைக்கு அந்த ரேடியோவை திருப்பினாலும் அந்த விஸ்வநாத ராமமூர்த்தி அவர்கள் போட்ட மெட்டு கவியரசர் பாடல் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அங்கே தான் செய்கிறாங்க அதை. அது அடுத்தது எனக்கும் கவியரசருக்கும் உள்ளதை ஒரு ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன். முத முதல்ல சிறு வயசில் அவர் பேச்சை கேட்குறதுக்காக ஒரு தடவை போனேன். அப்போ அவர் வந்து ரொம்ப நல்லா வந்து பேசுகிறாரு வைக்கிறாருன்னு சொன்னாங்க, பாடுறாரு, கவி எழுதுறாருன்னாங்க. அதுக்கு அவர் சொன்னார், இது எனக்கு என்கிட்ட வந்து இந்த கவி எழுதுகின்ற ஆற்றல் இல்லைன்னா தான் நீங்கள் ஆச்சரியப்படணும். தென்பாண்டி மண்டலத்து பெண்களுக்கே அது உரித்தானது. அதாவது எங்கள் நகரத்தாருக்குள்ள வகுப்பில் ஒரு கணவன் வெளிநாட்டில் இறந்து போன, அப்போ ஒரு பொண்ணு வந்து காரைக்குடியில் மாவிளக்கு வைக்கிறா. அப்போ அவ பாடுறா, காரைக்குடி வீதியிலே கொப்பாத்தாள் சன்னதியிலே கோடிசன மத்தியிலே மாவிளக்கு வைக்கையிலே வந்ததொரு தந்தி, என் கணவன் எட்டு கடை பார்ப்பான், எதிர்த்த கடையும் பார்ப்பான், பத்து கடை பார்ப்பான், பக்கத்து கடையும் பார்ப்பான்னு பாடின பரம்பரையில் வந்தவேனா. அதனால அந்த பாடுற ஆற்றல் இல்லைன்னா தான் அதிசயிக்கணுமே தவிர இருந்தால் அது என் குல பெண்டிரையே அந்த பெருமை சேரும்னு சொன்னார். அதுலேருந்து அவர் பின்னாலே தெரிஞ்சேன். பல வருஷம் போனேன், அவர் என்னை கண்டுக்கவே மாட்டார். நான் வந்து அண்ணே சிதம்பரம் வந்திருக்கேன். ஆமாம் நீ சிதம்பரம். அப்புறம் தான் நான் சிதம்பரமான்னு தெரிஞ்சுக்குவேன். அப்படியே இருப்பார். அப்புறம் கடைசியாக என்னுடைய திரையரங்கு திறப்பு விழா எழுபத்தி ரெண்டில் வந்தது. அப்போ ஒரு அப்போ வந்து முதலமைச்சர் நமது டாக்டர் கலைஞர் தான் இருந்தார். அவர் மற்ற ராஜா சார் எல்லாம் வந்தாங்க. ஒரு கவி எழுதணும்னு போனேன். வரிசையாக உட்காந்துருந்தாங்க. நான் கேட்டேன், இதெல்லாம் யார் அப்படின்னு. இவங்கெல்லாம் ப்ரொடியூசர்னாங்க. அவர் உள்ள கவிஞர் என்ன பண்ணுறார்? கவிஞர் தூங்கிக்கிட்டு இருக்கார். எப்போ எந்திரிப்பார் அது அவருக்கு தான் தெரியும். சரி எந்திரிக்கட்டும்னு உட்கார்ந்தா நான் சொன்னேன், என்னங்க பல்லாயிரக்கணக்காக பணம் கொடுத்து பாட்டு எழுத வந்தவெல்லாம் கியூவில் உட்காந்துருக்கேன், நம்ம ஓசியில் பாட்டு எழுதி வாங்க வந்திருக்கா, நம்மளை எப்போ கூப்பிடுவார், அநேகமாக விடிஞ்சு போனாலும் போயிரும்னே. அவர் எந்திரிச்ச உடனே எங்களை தான் கூப்பிட்டார். போனேன், உடனே எழுதி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அந்த ப்ரொடியூசர்லாம் எங்களை கோபமாக பார்த்தாங்க. நாங்கள் வேகமாக ஓடியாந்துட்டோம். வந்து திறப்பு விழா வந்தது, நீங்கள் வரணும்னு சொன்னேன், வர்றேன்னாரு. திறப்பு விழாவுக்கு வரல. நான் ரொம்ப என்னுடைய நண்பர்கிட்ட சொல்லி ஏன் வரலையேன்னு கேட்டேன். அட ஏன் வருத்தப்படுற, ஜனாதிபதி பரிசு கொடுத்தாங்க கவியரசருக்கு, டெல்லிக்கு போனார், பரிசளிப்பு நேரத்தில் ஹோட்டலில் தூக்கி எடுத்து அடுத்த ஃப்ளைட்டில் ஏறி வந்துட்டார்.
அவருக்கே அப்படி இருக்கையில ஓன் தேட்டர் விழாவுக்கு வந்தால் என்ன வராட்டி என்ன, அதுவும் சரிதான் அப்படின்ட்டு அவர் பின்னாலே தெரிஞ்சேன். பல மேடைகளில் நான் அவரும் பேசுகிறதா இருந்தது. ஒன்று ஒரு மேடை கூட அவர் வந்ததில்லை. அதுக்கப்புறம் ரொம்ப சிரமப்பட்டு எங்கள் பகுதியில் ஒரு விழாவுக்கு என்னை தலைமை போட்டு அவரை போட்டு எங்கள் தேட்டரில் நீங்கள் தேட்டரில் படமே ஓட்ட வேண்டாம், எப்படியா கவியரசரை தூக்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே நான் என்ன பண்ணேன், இனிமேல் இந்த வாய்ப்பு கிடைக்காதுன்னு அவரோட அவரை பற்றி பேசுகிற போது சொன்னேன், செக்க சிவந்த தக்காளி பழம் போல தளதளக்க பளபளக்க மேடையில் வீற்றிருக்கும் இந்த கவிஞரின் உள்ளத்தில் இடம்பெற வேண்டுமானால் ஒன்று நான் கோலமயிலாக இருக்க வேண்டும் அல்லது கோப்பையாக இருக்க வேண்டும். நான் கோலமயிலும் அல்ல, கோப்பையும் அல்ல, குறைந்தபட்சம் சிறந்த நிறமும் அல்ல. அதாவது வெண்ணிறாட நிர்மலாமா மாதிரி சிகப்பு இல்லைன்னாலும் அவங்க பக்கத்தில் இருந்தோன்னா நான் ரொம்ப கருப்பாக போனேன். அது வேற. இது ஏற்பாடு பண்ணவங்க ஏன் என்னை கொண்டே அவங்க பக்கத்தில் உட்கார வச்சாங்க, அவங்கள என் பேர் ரொம்ப நாள் கோபமோ என்னமோ தெரியல அப்படின்னு பாடினேன். பாடிவிட்டு நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாது என்று கவி பாடிய எங்கள் கவியரசரே, பெத்தடன் ஊசியை மறக்க தெரியாதோ ஆண்டவனே, பெத்தடன் ஊசியை மறக்கும் சக்தியை எங்கள் கவிஞருக்கு கொடுத்து கவிஞரையும் காப்பாற்று தமிழையும் காப்பாற்றுன்னு சொன்னேன். சொல்லிவிட்டு திரும்பி பார்த்தேன். எனக்கு என்ன மாபெரும் கவிஞரை பற்றி ஒன்றும் தெரியாமல் இப்படி உளறிவிட்டமேன்னு, அண்ணே என்னை மன்னிச்சுக்கன்னு நான் தப்பாக பேசிவிட்டேனே அப்படின்னு கேட்டேன். டேய் நீ தமிழ் தானே பேசுனா, எதை வேணாலும் பேசுகிறா. இந்த தமிழில் அப்படி ஒரு ஆசை அவருக்கு, தமிழ் தானே பேசுகிறான். அப்புறம் நான் ஒரு நூல் எழுதினேன் ஐயப்பனை பற்றி. அதுக்கு அணிந்துரை வாங்க போனேன், எழுதி கொடுத்தார். எழுதி கொடுத்துட்டு வானதி பதிப்பகத்துக்கு போய் நம்ம சிதம்பரம் எழுதின நூல் எவ்வளோ விற்றுருக்கு, அதாவது ஒருத்தன் தமிழ் எழுதுறா படிக்கிறான் பேசுகிறான்னா அவ்வளோ வாசை. அவர் நூல் எத்தனையோ பாகம் போகுது, ஆனால் நம்ம நண்பன் எழுதின நூல் என்ன விற்றுருக்குன்னு கேட்பார். அப்புறம் வந்து ஒரு நாள் அப்புறம் கொஞ்சம் பிரியமாக இருந்தார். ஒரு நாள் திடீர்னு நான் தேட்டரில் உட்காந்துருந்தேன். சிதம்பரம் இன்னைக்கு ஜெயிலுக்கு போவோமான்னார். அண்ணே நான் ஒரு தப்பும் பண்ணலையே, என்ன ஜெயில் இல்லையா இங்கே பேச கூப்பிட்றாங்க நீ வா பண்ணார். சரின்னு போனேன். முன்னால் நான்லாம் பேசுவேன், அப்புறம் அவர் பேசுவார். எப்படின்னு கேட்டால், இந்த சினிமாவுக்கு போனீங்கன்னா ஏன்னா அந்த புத்தி தானே வரும், முதல்ல சோப்புரியில் அது இதெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் பேசுகிறது கிளைமேக்ஸில் படம் போடுவாங்க, அதை அவர் பேசுவார். அப்படி போயிட்டு நான் போய் எல்லாம் பேசி கீசிட்டுலாம் வருவோம். அப்போ வந்து இந்த ஒரு குழந்தை மனசு, அது யாராவது பல கொலை பண்ணவே என்னை எப்படியாவது வெளியே கொண்டாங்கன்னா, ஆமாம் உன்னை வெளியே கொண்டாடத்தான் வேணும் அப்படி நான் எல்லாம் சொல்கிறேன், மினிஸ்டர்கிட்ட சொல்கிறேன். இப்படி சொல்லுவார். அண்ணா விஷ ஊசி போட்டு கொண்ட வேணும். அப்படியா எனக்கு தெரியலையேம்பார். உங்களுக்கு ரொம்ப இறக்க குணம், அதனால தான் நீங்கள் கொடுத்ததையும் வாங்குறதில்லை, வாங்குறதையும் கொடுக்கறதில்ல.
கொடுத்ததை வாங்கினா தானே திரும்ப கொடுக்கலாம். அவரே சொல்லுவார், என் வீட்டுக்கு டெய்லி போஸ்ட்மேன் வருவான்டாம்பார். என்னன்னா அவன் அவன் கொடுத்தவன் லெட்டர் எழுதுவேன் அப்படிம்பாரு. அப்புறம் வந்து பல பேர் கூப்பிடுவாங்க. அவர் வந்து ஏதாவது ஃபங்க்ஷனில் பேசுகிறதுக்கு வரணும், அங்கே வரணும் இங்கே வரணும்னு. நான் பத்தாயிரம் கொடுக்குறேன், ஐயாயிரம் கொடுக்குறேன், அதெல்லாம் ஒன்றும் எனக்கு வேண்டாம், நான் வந்துடுறேன் அப்படிம்பாரு. சரின்ட்டு போவார். பிஏ ஒருத்தர் வருவார். அங்கே போனோடனே அந்த உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் மேடைக்கு வருவாங்க. வந்தோடனே எனக்கு இந்த கல்யாணம் இருக்குது, இது இருக்குது, இது இருக்குன்னா கையில் இருக்கிறதெல்லாம் கொடுப்பாரு. தீர்ந்து போயிடும். பிஏ பார்ப்பார், அவன் காணாமல் போயிடுவேன். அப்புறம் மறுபடியும் பிஏ கூட்டியாங்கடாம்பார். கூட்டியாங்கன்னொடனே இந்த நம்மளை கூப்பிட்டானே என்னமோ ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறோம்னா அவனை கூப்பிட்றா, இந்த அவனை கொடுக்க சொல்லணும். அவன் கொடுத்துட்டு அவன் காணாமல் போயிடுவேன். ஒரு பெரிய பணக்காரன் ஒரு சஃபாரி எல்லாம் போட்டு ஒரு நாலு பை வச்ச சட்டை வச்சு பக்கத்துலேயே நின்று போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், நீ அந்த அவனுக்கு என்ன ஒரு ஐநூறுரூவா கொடுங்கன்னாரு. வேண்டாம்னு சொல்லிட்டார். அப்புறம் அவன் ஓடி போயிட்டான். அப்படியே அவருடைய வாழ்க்கையில் எது வந்தாலும் கொடுத்துக்கிட்டே இருந்தார். எதை பற்றியும் கவலைப்படுறதும் இல்லை, ஒன்றும் பண்ணுறது இல்லை. அப்புறம் நான் வந்து நம்ம காஞ்சி பெரியவர் ஒரு தடவை தங்க மோதிரம் போட்டார். அப்போ இவர் சொன்னார், பெரியவரை பார்த்து, மகா பெரியவரை சொல்கிறேன் நான், வேறு யாரையும் நினைக்காதீங்க. அவர் வந்து, நான் மடத்துக்கு நாங்கள் தானே தங்கம் கொடுக்கணும், நீங்கள் கொடுக்குறீங்களேன்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், உனக்கு தங்க மோதிரம் கொடுக்குறேன், அதாவது எவ்வளவோ பண்ணுற, உனக்கு தங்க மாட்டேங்குது, தங்குறதுக்காக மோதிரம் கொடுக்குறேன் அப்படின்னாரு. ரெண்டாவது அவர் சொன்னார், நீ சொல்கிறதைத்தான் நான் சொல்கிறேன், நீ எழுதுறதைத்தான் நான் எழுதுகிறேன், ஆனால் நான் எழுதுறதோ பேசுகிறதோ ஒருதனுக்கும் புரியலை, நீ எழுதுறதும் பேசுறதும் படித்தவனுக்கும் பாமரனுக்கும் புரியுது. அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஒன்று எழுதியிருக்காரு பாருங்க, அதுதான் இந்துக்களுக்கு பைபிள், அதுதான் குரான். அது அதுக்கு இணையா ஒன்றுமே கிடையாது. அவ்வளவு எளிமையாக அவ்வளவு சொல்லியிருக்காரு. அது எல்லார் வீட்லேயும் அது ஒன்று இருக்கணும், அர்த்தமுள்ள இந்து மதம். அப்படி நானே ரொம்ப நேரம் பேசினா சரஸ்வதி அம்மா கோச்சிக்குவாங்க. அடக்கமே உருவா நம்ம எஸ்பிஎம் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் எவ்வளவு எவ்வளவு அடக்கா. நம்ம அவங்கள சொன்னோமே அந்த மாரி எஸ்பிஎம் அவர்கள், அவர் ரஜினி படத்தை இருபத்தி ரெண்டு ரஜினி படத்தை இருபத்தி ரெண்டு படத்தை டைரக்ட் பண்ணிவிட்டு அவர் பாட்டு சாதாரணமாக இருக்கார். இப்போ தான் சமீபத்தில் தான் ஒரு கார் சின்னமாக, அதை விட சின்ன கார் இல்லை, அதை வாங்கியிருக்கார். அவரே ஓட்டிக்கிட்டு வந்துடுவார். எங்கள் தேட்டருக்கு வந்தால் டிக்கெட்டு எடுத்தால் தான் உள்ளே போவோம் பார், இல்லைன்னா வெளியே போயிடுவார். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அது ஒரு எல்லாம் ஒரு பண்பாடு, இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த ஒரு பண்பாடு. அதுக்காக நான் இங்கே டிக்கெட்டை வசூல் பண்ணுறோம்னு நினைக்க வேண்டாம். இனிமேல் நீங்கள் எப்போ வந்தாலும் கெஸ்ட்டாக வர்றது. வந்து அதாவது அவருடைய கடைசியாக அங்கே அமெரிக்காவிலேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ நானும் அமெரிக்காவுக்கு, என் பையன் அங்கே இருந்தார். அங்கே ப நான் போகிறதா இருந்தேன். அப்போ வந்து உடல்நிலை சரியில்லைன்னாங்க. பையன் டெட்ராய்டில் பேசுகிறாரு. அங்கே போகிற போது டெட்ராய்டில் பேசுகிற போது அது இருமுறாரு, சளி வருது, வரமாட்டேங்குது. பிஏ பின்னால் தட்டுறாரு, அது எடுக்கிறாங்க. இப்படி இருந்துச்சு. பையன் சொன்னார், அப்பா ரொம்ப இதாக இருக்கப்பா கவிஞர் இருக்குன்னார். சிகாகோவுக்கு வர்றான். சிகாகோவில் இருந்தார் என் பையன். வரையில் போய் பார்த்து கூப்பிடப்பான்னு சரின்னார். சரின்ட்டு ஒரு சிகாகோ வந்தோடனே ஒருத்தர் வீட்டில் சாப்பாடு. அங்கே போய் சாப்பிட்டு வந்தோடனே பிஏட்ட சொல்லியிருக்காரு, இவன் என்னடா இலை தலையாக போடுறேன் அப்படின்னு. அதாவது மரக்கறியை இலை தலைங்கிறார். அவர் இந்த மாமிசம் சாப்பிட்டு பழக்கம். அப்புறம் அடுத்து நம்ம பையன் போய் கூப்பிட்ருக்காரு. பிஏட்ட சொல்லியிருக்காரு, இனிமேல் இப்படி வந்தால் யாரும் கூப்பிட்டா ஒத்துக்காதேன்னு இருக்காரு. இவன் போயிருக்கேன். போய் வாங்கன்னொன்னே நான் வந்துடுறேன் தம்பி, ராத்திரி வந்துடுறேன் சாப்பிட சரின்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்கேன். வெளியே போனோடனே பிஏ ஓடியாந்து, நம்ம வீட்டில் எப்படி நம்ம வீட்டில் எப்படி என்னென்ன இல்லை சாப்பாடு இல்லை ஆடு கோழி மாடு எல்லாமே போட்டுடுறேன். கவிஞர் அப்பா வந்து பார்த்து அவங்களோட இருந்து நானும் பழகியிருக்கேன், அதனால எல்லாம் செஞ்சிடறேன். அப்புறம் சரி போயிட்டு வாங்கன்ட்டு கையை தட்டிக்கணும், என்னடான்னு இருக்கார். நம்ம வீட்டில் எப்படின்னு கேட்டேன், தம்பி எல்லாமே பண்ணுறோம்ன்றது. அட எவனை பார்த்தாலுமா எப்படி எப்படின்னு கேட்பேன். அவர் விஎன்சிடி பிள்ளைடா, நம்ம பழக்கம் அவனுக்கு தெரியும்டா, அதெல்லாம் விட்டுறா, எல்லாரையும் கேட்காதடா, நல்லா சாப்பிடுவோம்னாரு. ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாரு, ஆஸ்பத்திரியிலே வச்சுவிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிடவே வரல. அப்புறம் வந்து இந்த மீனாட்சி குங்குமத்தை எடுத்துக்கிட்டு உடனே போடணும் ஆரம்பி சொல்கிறாரு. நான் மீனாட்சி குங்குமத்தை எடுத்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு ஓடுறேன். போனோடனே வீட்டில் வந்து அவன் பத்து வகை வச்சு எனக்கு சாப்பாடு போட்டேன். ஏன்னா நான் என்ன கெஸ்ட்டாக, எனக்கு ஏன்டா இத்தனை வகைன்னு? உங்களுக்கு பண்ணது இல்லை, இது கவிஞருக்கு பண்ணது. எத்தனை நாள் ஆச்சு? பதினஞ்சு நாள் ஆச்சு. ஏடா பதினஞ்சு நாள்லாம் போட்டு ஃபுட் பாய்சன் ஆகி எனக்கு என்னமோ ஆகி போச்சுன்னா, இல்லை இந்த ஊரில் நாங்கள் ஒரு மாதம் வச்சுக்குவோம் ஃப்ரீசரில். அப்புறம் போய் பார்த்தேன், கொண்டே அவரால் பேச முடியலை. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டார். பேச முடியலை, அதாவது பேச தெரிஞ்ச அவரால் பேச முடியலை, பேச தெரியாத நான்லாம் அவரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் போட்ட பிச்சை தான் நாங்கள்லாம் பேசுகிறதெல்லாம். அப்புறம் அப்புறம் அவர் அதோட அமெரிக்காவில் இதாயிட்டார். இப்போ வந்தோடனே புரட்சி தலைவர் அவருடைய ஆட்சி நடந்தது, அவரே வந்தார். கடைசியில் அதை ஊர்வலம் நடக்குது. அப்போ நான் சொன்னேன், அவர் சிஎம்மாக இருக்கார், நீங்கள் அவருக்கு அந்த அரசவை கவிஞர் பதவி கொடுத்ததை பற்றி அமெரிக்காவில் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்கன்னு சொன்னேன். அவர் புரிஞ்சுக்கிட்டார். என்ன என்ன அவர் திட்டினாருங்கிறத கருதலை, அவர் என்ன தமிழ் பேசினாருங்கிறத கருதி அந்த பதவியை கொடுத்தேன்னார். கொடுத்தேன்னு சொல்லிவிட்டு அந்த இதிலேருந்து நடிகர் சங்கத்திலேருந்து கடைசி வரை நடந்தே வந்து அவரே எல்லா மரியாதையும் பண்ணார். ஒரு மாபெரும் கலை கவிஞன், உலகத்திலே அப்படி யாருமே கிடையாது. எளிமையான கவிஞன், பணம் பண்ண தெரியாத கவிஞன், தமிழை விற்க தெரியாத கவிஞன்.
ஷேக்ஸ்பியர்லாம் இன்னைக்கு பாருங்க, லண்டனுக்கு போனால் இது அவர் வாழ்ந்த வீடு அது இதுன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம யாராவது போல என்ன பண்ணணும்னா, சிறுகுடல்பட்டியில் அவர் பிறந்த வீடு அந்த ஊரில் இப்போ நீங்கள் வந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு போங்க, அது பாஞ்சாலங்குறிச்சியில் அந்த வீரம் விளைந்த மண்ணுங்கிறதுக்காக, கட்டபொம்மன் வாழ்ந்த ஊருங்கிறதுக்காக அங்கே குழந்தை பிறந்தா அந்த மண்ணை எடுத்து தண்ணியில் கலந்து ரெண்டு சொட்டு வாயில் வைக்கிது அந்த வீரம் வரணுங்கிறதுக்கு. இப்போ யாருக்கா தமிழ் வரணும், கவி வரணும்னா சிறுவிடல்பட்டியில் அவர் வாழ்ந்த மண்ணில் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் கலக்கி நாக்கில் வைக்கணும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற இனிய உரைகளை எல்லாம் மணிக்கணக்கில் கேட்க வேண்டும் என்று எனக்கு கூட ஆசை. அதற்கு காலம் ஒத்துழைக்கட்டும். கண்டிப்பாக கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் அதற்கு ஏற்பாடு செய்யும். அதுக்கு வந்து நான் மட்டும் என்ன ஆசைப்பட்டா முடியாது, எல்லாம் கூடி வரட்டும், கடவுளை நம்புவோம். இந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது எங்களுக்கு ஒரு சின்ன ஆசை, இதுக்காக உழைக்கிறதுக்கு என் கூட எத்தனை இரவு எத்தனை பகல் எந்த நேரம் தங்களுடைய பர்சனல் லைஃபு பணம் எல்லாத்தையும் துறந்துட்டு வர்றாங்க. அந்த நண்பர்களோடு சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ, இந்த பெரியவர்களோடு சேர்ந்து உங்கள் அனுமதியோடு ஒரு ரெண்டு நிமிடம்.